ஆமாடி தங்கமயிலு, நான் சொல்றேன்னு தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. ஆரம்பமே இப்படி அபசகனமா இருக்கு. நிச்சயம் மந்திரத்தையே காணோம். என்ன ஏதுன்னு கலந்து பேசி முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு மேல இதை ஆரம்பிச்சு வைக்கிறது நல்லது கிடையாது. இனி நீங்க சொல்றதுதான் இருக்கு. கல்யாணம் வேணும்னாலும் சரிதான், இல்ல வேணாம்னு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துக்கிட்டாலும் சரிதான்.
ஐயா இது கொஞ்சம் பாருங்க, என்ன பேசுறீங்க? பெரிய மனுஷர் நீங்க, நானும் தெரிஞ்ச ஆளு, நீங்க போய் இப்படியெல்லாம் பேசலாமா? ஒரு இடத்துக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக கல்யாணத்தையே வேணாம்னு நிப்பாட்டுறதா? இதெல்லாம் அபசகனமா பார்க்க முடியுமா? என்னையா இது?
எப்ப பெரிய மருமகனே தேவா, இந்த சாத்திரம் சம்பிரதாயம்லாம் உனக்கு தெரியாது. அவர் என்ன பொய்யா சொல்லுவாரு? ஐயரே, நீங்க சொன்ன மாதிரியே கல்யாணம் வேணாம், நிப்பாட்டிக்கலாம். எங்களுக்கு இந்த சம்மந்தம் ஒத்து வராது. நாங்க எங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வேற பொண்ணு இருந்தா பாக்குறோம். இப்போ பொண்ணு இல்லாட்டி என்ன, என் பொண்ணு இருக்கா, அதையும் நான் கட்டி கொடுத்துட்டு போறேன். அம்மா அம்மா தயவு பண்ணி கேட்குறேன், இப்படி மட்டும் நீங்க சொல்லாதீங்கம்மா. இது ஒன்றும் வெண்டைக்காய் கத்திரிக்காய் வியாபாரம் இல்லைம்மா, என் பொண்ணோட வாழ்க்கைம்மா. ஒரு இடத்துல கட்டி போனாலும் இன்னொரு இடத்துல வித்துக்கலாம்னு மனசு தேத்திக்கிட்டு போக முடியாதும்மா. நீங்க இப்ப இவ நேரம் சரியில்லை, ராசி சரியில்லை, அபசகனம்னு சொல்லிட்டு போனீங்கன்னா இதுக்கு பின்னாடி வர்ற எல்லாருமே அதையே காரணமா காட்டி என் பொண்ணுக்கு வாழ்க்கையே அமையாத போயிடுமா. அம்மா உங்க காலில் வேணா விழுந்து கேட்குறேம்மா. சம்மந்தியம்மா, ஐயோ எங்க வீட்டில் இப்படி எல்லாம் ஒரு நாளும் தப்பா நடந்தது இல்லைம்மா. ஏன் இன்னைக்கு இப்படி எல்லாம் தப்பு தப்பா நடக்குதுன்னு தெரியல. எங்க வீட்டில் யாரும் அப்படி கிடையாதும்மா. அடுத்தவங்க பொருளுக்கு நாங்க என்னைக்குமே ஆசைப்பட்டது இல்லை. தாமரை தாமரை, நீ என்னத்துக்குடி அழுவுற? நீ எதுக்கு அழுவுற சொல்லு. எல்லாம் நம்ம தலை எழுத்து, நம்ம இல்லாதவங்கன்னு நினைச்சு இவங்க நம்மளை ஏக்கி பார்க்கறாங்க. எங்க தகுதிக்கு மீறி உங்க இடத்துல சம்மந்தம் வச்சுக்க நினைச்சது எங்க தப்புதான். என்ன செய்ய, நல்ல இடமா இருக்கு, பொண்ணு குணமா இருந்தா மட்டும் போதும்னு சம்மந்தியம்மா சொன்னதாலதான் என் தங்கச்சி மாவளை கட்டி கொடுக்க நான் சம்மதிச்சேன். ஆனா இப்படி ஆரம்பமே அவளுக்கு முடிவு கொண்டு வரும்னு நான் நினைக்கவே இல்லை. எல்லாம் நீங்களா உண்டாக்கிக்கிட்டு தானே, நாங்க என்ன செய்ய முடியும்? அந்த நகை என்ன நாங்களா எடுத்து வச்சுக்கிட்டோம்? அதை உங்ககிட்ட உங்க கையில தானே ஒப்படைச்சோம். பத்திரமா வச்சிருக்கிறது உங்க பொறுப்பு தானே. எனக்கு என்னமோ அந்த பொண்ணு மேலதான் சந்தேகமா இருக்கு. அந்த பொண்ணை பிடிச்சி நல்லா விசாரிச்சா தெரியும். யாருக்கிட்டயாவது எங்கேயாவது கொண்டு கொடுத்து வச்சிருக்கா என்னன்னு கூட தெரியல. நிச்சயத்துக்குன்னு எடுத்த நகையும் தொலைஞ்சு போயிடுச்சு. இனி என்ன செய்ய? லீலாவதி, இனி நீ தான் முடிவு எடுக்கணும். தங்கமயிலே, தாமரை, என்னைய ரெண்டு பேரும் மன்னிச்சிருங்க. எனக்கும் மனம் கொஞ்சம் உறுத்தல தான் இருக்கு. இந்த நகை மேலெல்லாம் நீங்க ஆசைப்பட மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா எதையும் நம்மளால நிரூபிக்க முடியலையே. இவ்வளோ பேர் இருக்கிற வீட்டில் யார் அதை எடுத்து வச்சிருப்பா? அப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டதுல என்ன சந்தோஷம்னு தெரியல. தேவா வா போலாம். என்னம்மா நீங்களும் அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா, எங்க பொண்ணோட வாழ்க்கைமா இது.
அம்மா, டைமண்ட் மோதிரம் தானம்மா, போனா போகட்டுமா, அதை நம்ம எப்போ வேணா சம்பாரிச்சு வாங்கிக்கலாம். ஆனா இப்போ ஒரு பொண்ணை நம்ம அசிங்கப்படுத்திட்டு போனா காலம் முழுக்க அவளுக்கு அந்த பேரு எப்பவும் அழியாதுமா. நீங்க தானே சொன்னீங்க பொன் பாவம் பொல்லாதது, எந்த பொண்ணையும் மனசளவுல கூட கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சின்ன வயசுல இருந்து சொல்லி சொல்லி தானே வளர்த்தீங்க. இப்ப நீங்களே இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்களேம்மா.
என்ன தேவா பண்றது? விதி இப்படியெல்லாம் பூந்து விளையாடும்னு நம்ம நினைச்சா பார்த்தோம். வரும்போதே ஏழரையை தான் நம்ம கூடவே கூப்பிட்டுட்டு வந்திருக்கோம். அப்புறம் எதுதான் விளங்கிடும், எதுவும் உருப்படாம தான் போவோம். லீலாவதி, நீ எதுக்கு கவலைப்படுற? நீ கவலைப்படாத. ஏன் உன் பையனுக்கு என்ன பொண்ணா கிடைக்காது? நான் இருக்க லீலாவதி. ஏன் பொண்ணு ஒண்ணுக்கு ரெண்டா இருக்கு, ரெண்டுத்துல யாரை வேணா கட்டிக்க லீலாவதி.
நீ தான் நான் இருக்கையிலேயே என்னைய விட்டுட்டு இன்னொரு இடத்துல பொண்ணு தேடிக்கிட்டு இருக்க. ஆனா நானும் அப்படி கிடையாது. என் பொண்ணுங்களை என் தம்பி பசங்களுக்காக தான் வளர்த்துருக்கேன். உன் பொண்ணுங்க ரெண்டும் என் பிள்ளைய கட்டிக்கிட்டு என் பிள்ளைங்க வாழ்க்கை வீணா போறதா? இதெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சுதான் எங்கேயோ ஒரு இடத்துல பொண்ணு எடுக்க வந்தேன். ஆனா அங்கேயும் வந்து நீ நினைச்ச மாதிரி வில்லங்கத்தை உண்டாக்கிட்ட. என்ன பண்றது? ஆண்டவன் கெட்டவங்களுக்கு சாதகமாக தான் எல்லாத்தையும் நடத்துறான். தாமரை, என்னைய மன்னிச்சிருமா, நாங்க கிளம்புறோம். சோசியரே, ரொம்ப நன்றி உங்களுக்கு. அம்மா அம்மா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா. ஏம்மா அதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? நீங்க எப்படி கெஞ்சுறதெல்லாம் பார்த்தா இந்த சம்பந்தத்தை விடவே கூடாதுன்னு புடியா இருக்கீங்க போல. ஏமா உங்க வசதிக்கும் உங்க தகுதிக்கும் ஏத்த மாதிரி ஒரு நல்ல பஸ் கண்டக்டரோ இல்ல வேற ஏதோ மாப்பிள்ளையோ இருந்தா பாருங்கம்மா உங்க பொண்ணுக்கு.
வசந்தி வசந்தி சீக்கிரம் வாடி. இந்த பாரு, நிச்சயமே முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டில் ஆளுகளை கிளம்பிட்டாங்க. ஐயோ, நிச்சயம் ஆரம்பிக்கும் போதே வரலாம்னு நினைச்சேன். இவதான் டவுன் பஸ் போகலாம் டவுன் பஸ்ல போகலான்னு அப்படியே சும்மா நிப்பாட்டி நிப்பாட்டி விட்டுட்டா. அவனும் என்ன நேரான நேரத்துக்கா வரணுவன். ஆடுக்கு ஒரு வாட்டி அம்மாசிக்கு ஒரு வாட்டி தான் வரணுவன். தங்கமயிலே தங்கமயிலே,
லீலாவதி அம்மா, நிச்சயம் எல்லாம் முடிஞ்சிருச்சா? கிளம்பிட்டீங்களா?
ஏடி தங்கமயிலே, பக்கத்து வீட்டுக்காரி நீ எங்களை நிச்சயத்துக்கு வான்னு ஒரு வார்த்தை கூப்பிடல. ஆனா லீலாவதி அம்மா எங்களை தேடி வந்து கூப்பிட்டுட்டு வந்தாங்க தெரியுமா? ஏக்கா ராசத்தி அக்கா, நீ அப்படியே எங்களை மறந்து விட்டல. தாய் மாமா உறவு ஒட்டிக்கிட்டதும் அப்படியே உடையாது போயிட்ட.
ஐயோ, இவ்வளவு வேற நிலைமை தெரியாத பேச சொல்லுவேன். ஏண்டி வாங்கடி சும்மா. என்ன பந்தி எல்லாம் பரிமாறி முடிச்சாச்சா? நாங்க வேற நிச்சயத்தை சாப்பிட்டுக்கலாம்னு காலையில இருந்து சோறே சாப்பிடல. வீட்லயும் சோறு குழம்புன்னு எதுவும் ஆக்கல. தங்கமயில, இந்த ஊருக்கு பாக்கையில ரெண்டு ரெண்டு பொட்டலம் கவர் சோறு போட்டு கொடுத்து விடு, சரியா?
என்ன தாமரை ஆனந்த கண்ணீர் வடிக்கிறியா? ஆ, பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டு அப்படித்தான் ஆத்தா அப்பா அழுதுதான் ஆகணும். காலகாலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கறது நல்லது தானே.
ஏன் அப்படியே எல்லாரும் பேசாம நிக்கிறாங்க? என்ன நடந்தது?
என்ன வசந்தி, ஒரே மையான அமைதியா இருக்கு. நாம ரெண்டு பேரும் மட்டும் வந்ததுலேருந்து பேசிக்கிட்டே இருக்கோம். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே.
ஒருவேளை வரதட்சணை எதுவும் அதிகமா கெட்டு சண்டை நடந்திருக்குமோ?
இருக்கலாம் இருக்கலாம். லீலாவதி அம்மா பெரிய பணக்கார இடம் நம்ம ஊருக்குள்ள. அவங்க நம்மள மாதிரி தாமரை வீட்டில் நிச்சயம் வச்சுக்கிறாங்கன்னா கேட்டிருப்பாங்க கேட்டிருப்பாங்க. என்ன லீலாவதி அம்மா, வரதட்சணையெல்லாம் அதிகமாக கேட்டுட்டீங்களா? அப்போ கொஞ்சம் அப்படியே குறைச்சிக்கோங்க. நாங்கள் ஏதோ இல்லாதப்பட்டவங்க, நீங்களா பார்த்து மனசு வச்சு கூட குறைச்ச கேளுங்க.
ஐயோ, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறாளுவளே, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இது சின்ன பொண்ணு, வசந்தி, வாங்க இந்த பக்கம். எம்மா எம்மா, யார் நீங்க? வரதட்சணை அம்மா, வரதட்சணை. இந்த வீட்ல அப்படி என்ன வரதட்சணை கொடுத்துட போறாங்க? ஒரு சவர நகையே இப்ப 80,000 போல விலை விக்குது. வரதட்சணை கொடுக்க போறாங்களா? வரதட்சணை முதல்ல 1 கிராம் தங்கத்துல எடுத்து போட முடியுமா சொல்லுங்க அவங்க பொண்ணுக்கு? யாரு சின்ன பொண்ணு? இந்த கிழவி இந்த சட்டை பேச்செல்லாம் பேசுது. பெரிய லம்பாடி பொம்பளையா இருக்கும் போல இருக்க.
ஏம்மா பெரிய மனுஷி, 1000 தான் முடியாதவங்களா இருந்தாலும் பொண்ணை கட்டி கொடுக்கையில யாரும் கட்டண துணியோட அனுப்பி வச்சதில்ல. அவங்க தகுதிக்கு என்ன முடியுதோ அதை போட்டு தான் விடுறாங்க. தாமரை ஒன்றும் சும்மா கிடையாது, ஒத்த பொண்ணை பெற்று வச்சிருக்கா. எல்லாமே அவளுக்கு தான். நல்லா தேக்கில் கட்டிலு பீரா சன்னலு எல்லாம் செஞ்சு வைப்பா. என்ன லீலாவதி அம்மா, சரியா தானே நான் சொன்னேன்?
அதெல்லாம் நடக்கிற கல்யாணத்துக்கு தானடி, நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்கு பேசுறீங்க? ஏ தேவா, கிளம்புடா. நின்னு அப்படியே இவன் வேடிக்கை பாக்குறான். நீ பொண்ணை கண்ணால பார்க்காத வர ரொம்ப சந்தோஷம் தான்டா. தங்கமயிலு, என்னாச்சு? நிச்சயம் முடிஞ்சிருச்சா?
12 மணிக்கு மேல தானே நிச்சயம்னு என்கிட்ட சொல்லி விட்டுருந்த. சரியா பச்சை பிடிச்சில்ல வந்துட்டோம். வசந்தி வாய பொத்து வசந்தி, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே பேசு வசந்தி. ஏன் வசந்தி நீ குட்டைய குழப்புற?
மாப்பிள, பொண்ணுகிட்ட எதுவும் தனியா பேச ஆசைப்படுறீங்களா? நீங்க நின்று வெறிச்சு பாக்கிறத பார்த்தா ஏதோ மனசுக்குள்ள போட்டு மெல்ல முழுங்குறீங்க போல இருக்கு. இப்படிலாம் எதுவும் போட்டு யோசிக்க கூடாது மாப்பிள. எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரா சொல்லுங்க.
அடியே, நிச்சயமே அங்க நடக்கல. அப்புறம் என்ன பொண்ணை வேற பார்த்து தனியா பேச போறான் இவன்? இந்த வீட்டு சம்மந்தமும் வேணாம், இந்த வீட்டு பொண்ணு வேணாம் எங்களுக்கு. லீலாவதி கிளம்பு கிளம்பு.
லீலாவதியம்மா, என்ன பிரச்சனை? எதுவா இருந்தாலும் சொல்லுங்கம்மா. நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பேசி தீர்த்துக்கலாம். இந்த வீட்டு பொண்ணு தான் வேணும்னு நினைச்சுதானே நிச்சயம் பண்ண வந்தீங்க. அப்புறம் என்ன ஆச்சு?
அது வந்து சின்ன பொண்ணு வந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனையாயிடுச்சு. அதனால தான் என் மைனி கல்யாணம் வேணாம்னு சொல்றாங்க. அவங்க பேச்சை மீறி என்னால் என்ன செய்ய முடியும்?
அவங்க பேச்ச மீறி என்ன செய்ய முடியுமா? ஏன் அவங்கள கட்டிக்க போறாங்க? பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. அடுத்தவங்க சம்மத்தை எதுக்கு கேக்குறீங்க? என்ன இது, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ போறது பொண்ணும் மாப்பிள்ளையும். அவங்க மனசு விருப்பப்பட்டா கல்யாணத்தை பண்ணி வைங்க. ஆயிரம் பிரச்சனையா இருந்தாலும் அவங்க சமாளிச்சுக்க போறாங்க.
ஏண்டி சின்ன பொண்ணு, இப்ப அவங்களுக்கு பிரச்சனை எல்லாம் அது கிடையாது. வாக்கா வாக்கா வாக்கா, நீ வாயை திறந்தாதான் எல்லாம் சரியா போகும். வா வா வா. மாப்பிள பொண்ணுக்கு மோதிரம் மாத்த டைமண்ட்ல எடுத்துட்டு வந்தாங்க. மோதிரம் டைமண்ட்.
டைமண்ட் மோதிரமா? ஏ யாத்தே, அப்புறம் என்ன டைமண்ட்ல எல்லாம் மோதிரம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. கல்யாணம் ஏன் வேணாம்னு சொல்றீங்க பக்கிகளா? மாப்பிள்ளை என்ன வீட்டோட மாப்பிள்ளையே வரணும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லட்டி, அந்த மோதிரத்தை கனிமொழிட்ட கொடுத்து போய் பத்திரமா வைடின்னு சொன்னோம். அவன் எங்க கொண்டு போய் போட்டான்னு தெரியல. இப்ப மோதிரம் காணோம். அதுக்கும் தான் அவங்க அத்தைக்காரங்க நின்னு அபசகுணம் அப்படி இப்படி அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணுன்னு ஆயிரம் பேச்சு பேசுது. என்ன நான் இல்லாதே சொன்னா உள்ளதானே சொன்னேன், இதுக்கே உங்களுக்கு இப்படி வலிக்குதா? லீலாவதி, உன்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு எனக்கு நல்ல மரியாதை கிடைக்குது. கொஞ்சம் கூட தகுதி தராதரணும்னா என்னன்னு தெரியாத பொம்பளைங்களா இருக்குங்களே. சரியான பஜாரி கூட்டமா இருக்கும் போல. டேய் தேவா, சூப்பர்டா. இந்த குடும்பத்துல மட்டும் நீ பொண்ணு கட்டின தெரு தெருவா வீதி வீதியா நின்னு கொடையடி சண்டை தான் போட்டுக்கிட்டு கிடக்கணும்.
என்னம்மா என்ன எங்களை பார்த்தா என்ன கொழையடி சண்டை போடுற பொம்பளைங்க மாதிரியே தெரியுது?
சொன்னாலும் சொல்லாட்டி நாம அப்படித்தானே?
எப்ப எப்படி எங்க எந்த மாதிரி நடந்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீ மாப்பிள்ளையோட அத்தை தானே, வந்தியா நாலஞ்சு வடையாளி தின்னியா வாயை பத்துக்கிட்டு போனியான்னு இருக்கணும். சும்மா அந்த வெட்டி வீணு வழக்கு பேச்செல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிவிட்டோம்.
என்னையே பேசக்கூடாதுன்னு சொல்றான். இனி ஒரு நிமிஷம் இந்த இடத்துல இருக்க கூடாது. எங்க என் தம்பி? என் தம்பி எங்க? அங்கே திருடி வச்சது மட்டும் இல்லாம என்னைய அசிங்கப்படுத்துறாளுங்களே இவளுக்கு. போலீஸ்ல போய் கேஸ் கொடுத்து என்ன பண்றேன்னு பாரு.
அம்மா ஏதாவது பண்ணுமா, இதுக்குதான் இவங்களை இங்க கூப்பிட்டுட்டே வராதுன்னு சொன்னேன்.
நான் என்ன செய்யறது? நான் என்ன செய்யறது? எல்லாம் உங்க அப்பக்கார பண்ற வேலை.
அம்மாடி அம்மா, என்ன பேச்சு பேசுது இந்த பொம்பளை?
பொம்பளை கிம்பளைன்னு சொன்ன வாயை உடைச்சிருவேன்.
சரி, சரி, கிட்ட வராத கிட்ட வராத. உன் பல்ல பார்த்தாலே பயமா இருக்கு. கிட்ட வர வந்து நின்று பேசுறேன்.
ஏடி, நம்மள கொழையடி சண்டை போடுற பொம்பளைன்னு சொல்லிட்டு இது என்ன பைப்படி சண்டை போடும் பொம்பளை போல இருக்கு. ஏய் அப்பா, விட்டா வேட்டை எடுத்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஆம்பளை மாதிரி மல்லு கட்டிக்கிட்டு நிக்கும் போலயே.
ஆளையும் பள்ளியும் பாரு.
உன் வயசுக்கு இந்த கூலிங் கிளாஸ் இந்த சுடிதார் தேவைதானே? பாடையில போற வயசுல என்ன பந்தாவா துணிமணி போட்டிருக்கு பாத்தியா? ஏய், என் பவர் என்னன்னு தெரியாம நிக்கிற. ஒரு வார்த்தை நான் சொன்னா போதும், அங்க என்ன நடக்கும்னு தெரியுமா? அடியே அடியே, வேணாங்கடி, வேணாம் வேணாம், விட்டுடுங்க விட்டுடுங்க. ஏற்கனவே அந்த அம்மா நம்ம குடும்பத்தை ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுது. மேலும் மேல அது எதுவும் வாயில இருந்து சொல்லிட போகுது. வேணாம் விடுங்க. இது பாரு லீலாவதி அம்மா, உங்களை நான் கூப்பிட்டதுக்கு ரொம்ப பெரிய மரியாதை கொடுத்துட்டீங்கம்மா. உங்க சம்பந்தமே எனக்கு வேணாம். என் தங்கச்சி மாவ அந்த வீட்டுக்கு வந்தா எப்படி இருப்பான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நல்லா. தங்கமயிலு, என்ன தங்கமயிலு தொங்கமயிலு போடி.
ஏய் உள்ள வா.
இல்ல எனக்கு பயமா இருக்கு, மோதிரம் காணும்னு மறுபடியும் என்னை திட்டுவாங்க. நான் வரல.
இந்த பாரு, நான் எது பேசினாலும் வாய் திறக்காம கம்முன்னு கேட்கணும், சரியா?
வேணாம், நான் போறேன். என்னாலதான் எவ்வளவு பிரச்சனையும். அக்கா கல்யாணம் நிக்க நான் தான் காரணம்.
யார் சொன்னா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ அமைதியா இரு. இப்போ பாரு என்ன நடக்குதுன்னு, சரியா?
இல்ல சின்ன மருமகனே கிளம்புடா, கிளம்பு, வீட்டு பக்கம் கிளம்பு, வீட்டுக்கு போய் சேரும்.
ஏத்தா எதுக்கு கிளம்பணும்? ஏமா எங்க கிளம்புறீங்க? நிச்சயமே என்ன முடியல, அதுக்குள்ள எங்க போறீங்க? தம்பி கலையரசா, உங்க அம்மாவுக்கு இந்த நிச்சயத்துல விருப்பம் இல்லையா, அதான் போறாங்க. என்னது விருப்பம் இல்லையா? ஆ, காலையில என் அண்ணன் கரண்டா கட்டினா அந்த ஒரு பொண்ணை தான் கட்டணும்னு சொன்னா இப்போ என்னாச்சு? என்ன எல்லாம் அத்தை படிச்சு கொடுத்த பாடமா?
இல்லை, திருட்டு பையன் குடும்பத்துல பொண்ணு எடுக்கிறதா என்னடா இது நியாயம்? நீ வேற அந்த திருட்டு செருக்கி கூடயே வச்சுக்கிட்டு சுத்துற.
உனக்கு தெரியுமா இந்த பொண்ணு திருடுன்னு உனக்கு தெரியுமா?
அப்புறம் வைர மோதிரம் எங்கடா? எங்க போச்சு வைர மோதிரம்? வைர மோதிரத்தை தேடி எடுத்துட்டு வந்துட்டியா?
அது முதல்ல தொலைஞ்சாதானே தேட முடியும். அதுதான் என்கிட்ட இருக்கா.
உங்ககிட்டயா? என்ன சொல்றீங்க? அந்த மோதிரத்தை நீங்க தான் எடுத்து வச்சீங்களா? என்னடா சொல்ற, வாங்கிட்டே இருக்கா? அப்ப இவ்வளவு தூரம் இங்க எல்லாரும் சேர்ந்து கத்திக்கிட்டு கிடக்குறோம், நீ என்னன்னா இங்க சண்டை நடக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தியா? மோதிரம் என்கிட்ட தான் இருக்குன்னு அப்பவே சொல்ல வேண்டியதுதானே. அது எப்படி இவங்கிட்ட இருக்கும்? இல்லையே, இவ ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்றான். இல்லே போய் சொல்லாத. ஏது அண்ணனோட மோதிரத்தை சொல்றியா? அந்த மோதிரம் இல்லடா, அந்த பொண்ணுகிட்ட கொடுத்தியா அந்த மோதிரம்?
அட அதான் இது, அதுதான் சொல்றேன்.
டேய் இந்த மோதிரம் இல்லடா, இன்னொரு மோதிரம்டா.
அந்த மோதிரத்தை தான் நானும் சொல்றேன்.
ஐயோ ஐயோ, இருக்கிற மண்டை சுட்டுல இவன் வேற சுட்டை ஏத்தி விடுறான்.
ஏம்மா இந்த பொண்ணுகிட்ட மோதிரம் கொடுத்தல, அப்புறம் சாப்பிட போனோம்ல எல்லாரும், அப்போ என்கிட்ட கொடுத்து நீங்களே வச்சிருங்க, நான் எங்கேயாவது தொலைச்சிடுவேன்னு சொன்னுச்சு. நான் தான் பத்திரமா இருக்குன்னு சொல்லி கார்ல கொண்டு போய் வச்சுட்டு வந்தேம்மா. எனக்கு அப்புறம் இப்போ வெளில போனது தான் ஞாபகம் வந்துச்சு. மோதிரம்லாம் இங்கே தான் இருக்கு, போய் முதல்ல பொண்ணை வர சொல்லுங்கம்மா. என் அண்ணன் வேற பாவம், காலையிலேருந்து பொண்ணு பார்க்க வரோம்னு சொல்லி அவனை கூப்பிட்டு வந்து இப்போ பாரு அவன் மூஞ்சி எப்படி ஆயிடுச்சே.
தம்பி அப்படியெல்லாம் விட்டுட மாட்டேன் தம்பி. இந்த மோதிரத்தை காணும்னு உங்க அத்தைக்காரி என்ன பேச்சு பேசுனுச்சே, என் வீட்டு பிள்ளை மேல திருட்டு பைய கட்டுனுச்சுல.
ஏக்கா விடு, அதான் எல்லாம் சரியா முடிஞ்சிருச்சுல, மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்க வேண்டாம். முதல்ல நிச்சயம் பண்ற வழியை பார்ப்போம்.
சின்ன பொண்ணு வசந்தி, நீங்க வந்ததால தாண்டி இவ்வளவு நடந்தது. தாமரை இன்னும் எதுக்கு ஒப்பரி வைக்கிற? அழுவாம என்னமோ உன்னை இவன் பண்ணிருக்கான், கண்டுபிடிக்கிறேன். இதுல இருந்து தப்பிச்சிட்டீங்கல்ல, இருக்கட்டும். உங்களை நான் எப்படி வாழ விடுறேன்னு பாருங்க. டேய் உங்க அத்தை போறாங்கடா.
அவங்க இருந்தா பிரச்சனை தான் வரும், எங்கேயாவது போகட்டும் விடு. அப்புறம் என்ன ஐயரா, பொண்ணு சீக்கிரம் வர சொல்லுங்க. அடுத்து மோதிரம் தொலைகிறதுக்குள்ள பொண்ணு கையில போட்டு விட்டுறேன். மாப்பிள்ளை ரொம்ப அவசரப்படுறான் பாருங்க.
ஐயரா அப்படியே கல்யாண தேதியை அறிவிச்சிருங்க. சமந்தியம்மா நீங்க சொன்னபடியே கல்யாணம் இன்னும் ஒரு வாரத்துல வச்சிடலாம்ல? என்ன கல்யாணம் இன்னும் ஒரு வாரத்துலயா? இந்த கல்யாணம் நின்னுடும்னு எவ்வளவு சந்தோஷப்பட்டேன், ஆனா இப்படி ஆயிடுச்சே. ஏங்க தொலைஞ்ச மோதிரத்தை எப்படி கொண்டு வந்தீங்க?
படையப்பா படத்துல பாம்பு பத்தக்குள்ள கையை எப்படி விட்டீங்கன்ற மாதிரி இல்ல கேள்வி கேக்குறீங்க. மோதிரம் தொலையவே இல்லைங்க.
பொய் சொல்லாதீங்க.
நிஜமா தான் சொல்றேன். ஆ என்னடா நடக்குதுங்க?
சும்மா பேசிக்கிட்டு இருந்தோக்கா.
கனியே நடத்து நடத்து. அப்புறம் என்ன அடுத்து
உடனே அடுத்து உனக்கு தானே கல்யாணம்னு ஆரம்பிக்காதீங்க, சரியா?
அப்புறம் என்ன, மோதிரம் தான் மாத்தியாச்சு இல்ல, வாங்க சாப்பிட போலாம், பசி எடுக்குதே.
நான் மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். ஏண்டி என்னடி நீ என்ன தனியா பேச போற? அதான் இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் நடக்க போதுல, அப்புறம் காலம் முழுக்க உட்காந்து பேசிக்கலாம்.
அதான் தனியா பேசணும்னு சொல்றாங்கல்ல, கொடுங்க பர்மிஷனை. கல்யாணத்துக்கு பிறகு 1000 பேசினாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி பேசுன மாதிரி இருக்குமா? நமக்குலாம் அந்த பிரச்சனையே இருக்காது இல்ல?
ஆ சரி சரி, போய் பேசிட்டு வா. கனி அக்கா கூட துணைக்கு போயிட்டு வா.
ஓய் ஓய் அண்ணா, நீ என்னையும் துணைக்கு கூப்பிட்டுட்டா. அம்மா, நானும் அண்ணன் கூட துணைக்கு போயிட்டு வரேன்.
ஏன் உன் அண்ணன் என்ன சின்ன பையனா? அதெல்லாம் ஒன்றும் போக தேவையில்ல.
இல்லம்மா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்குல்ல, இவங்க தனியா இருப்பாங்கல்ல, அதான் இவங்களுக்கு ஜோடியா போலாம்னே.
<laughs> சின்ன தம்பி ரொம்ப ரொம்ப விளையாட்டா இருக்காதீங்க தம்பி.
இல்ல சின்னம்மா, சும்மா பேச்சுக்கு சொன்னேன்.
அவங்க சின்னம்மான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உனக்கு அத்தானே, எனக்கு சின்னம்மா தானே, முறையெல்லாம் சரியா தான் வருது. அப்புறம் ஒன்று, இனிமேல் இந்த வாங்க பொங்கல்லாம் கூப்பிட வேணாம். உங்க அக்காவுக்கும் எங்க அண்ணனுக்கும் கல்யாணம் ஆக போகுது. உங்க அக்கா எங்க அண்ணனா மாமான்னு கூப்பிடுவாங்க. அப்போ நீங்களும் என்னைய
என்ன மச்சானை கூப்பிடணுமா?
அதான் முறை, வேற என்ன அண்ணனை கூப்பிடுவாங்க.
அப்படிலாம் என்னால் யாரையும் கூப்பிட முடியாது.
முடியாதே. அட கனியே, கூப்பிடுறதா சொல்ல, காதுகிட்ட கடந்து கயமையா கயமையா கத்திக்கிட்டு கிடக்குறீங்களே, அதுக்குதான் இந்த காதல் பண்ற பயப்பிள்ளைக்கு பக்கத்துல நிக்கவே கூடாது. சரிக்கா, சின்ன சிறுசுங்க, எது சந்தோஷமா இருந்துட்டு போறோம். அப்புறம் என்னடா மாப்பிள்ளை பையா, என்ன பொண்ணை இப்பவே ரொம்ப ரசிக்காத, வாடா. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும், எல்லாரும் போய் சீக்கிரம் கல்யாண வேலையை ஆரம்பிங்க.
சின்ன பிள்ளை சீக்கிரம் வா, வீட்டில் வரைய பிள்ளைய சாப்பிடாம கிடக்கும். 2-3 குண்டான எடு, சோறு குழம்பு எல்லாத்தையும் போட்டு கொண்டு போலாம்.
ஏக்கா அப்படியே சேர்த்து என் அத்தைக்கும் போட்டு கொடுங்க. என்ன உங்க அத்தை அந்த பந்தா பேச்செல்லாம் பேசுனுச்சு, அந்த கல்யாணம் விட்டு சோறா சாப்பிட போதே. அதெல்லாம் நல்லா பண்ணி கணக்கா உட்காந்து சாப்பிடும், பேசுறது மட்டும் தான் பேசலாம். அப்படி அது ஒரு சரியான சோத்து முட்டை.
பெரியவங்களெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது.
சாரி சாரி, இனி அப்படிலாம் சொல்ல மாட்டேன். யாராருக்கு எப்படி எப்படி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிக் கொடு, கத்துக்கிறேன். அப்படியே கொஞ்சம் எங்களுக்கும் சொல்லி கொடுத்தா நாங்களும் கத்துக்குவோம். சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி ஏன் இப்படி பண்றீங்க? கொஞ்சம் சந்தோஷமா இருக்கப்படாதா? பொறுக்கல பொறுக்கல, எனக்கு சுத்தமா பொறுக்கல. போங்க போங்க, அந்த பக்கம் போய் லவ் பண்ணுங்க. ஏக்கோ, எங்கேயாவது அவங்க பெரியம்மா கிட்ட மாட்டி விடுறாத. அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நானும் உங்க வயசுலாம் தாண்டி தாண்டி வந்திருக்கேன். மாப்பிள, நீங்க மட்டும் ஏன் சும்மா நிக்கிறீங்க? நீங்களும் பொண்ணை கூப்பிட்டுட்டு போங்க மாப்பிள.